Actor Dhanush and Aishwarya Rajinikanth இவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷமா ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. 2 வருஷத்துல எவ்வளவோ பேர் இவங்களை சேர்த்து வைக்க முயற்சி பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தயாரா இல்ல. தனுஷ் அவர்கள் வீட்ல இருந்து செல்வராகவன், கஸ்தூரி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பலருமே இவங்க கூட சமாதானம் பேசுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் சரி தனுஷும் சரி ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ மறுத்திருக்காங்க. ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறமா தான் இப்போ இவங்களோட டிவோர்ஸ் கேஸ் கோர்ட்டுக்கு வந்திருக்கு. கோர்ட்ல ரெண்டு பேரும் என்ன மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட கல்யாணம் செல்லாது, இந்த கல்யாணத்தை ரத்து பண்ணி எங்க ரெண்டு பேத்துக்கும் டைவர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. 2 வருஷமா இவங்களுக்குள்ளார என்ன பிரச்சனை வந்தாலும் இவங்க சீக்கிரமா சேர்ந்துருவாங்க, குழந்தைங்களை பத்தி கொஞ்சம் யோசிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா பசங்களோட ஸ்கூல் ஃபங்க்ஷன் அப்படின்னு வந்தாலே ரெண்டு பேரும் ஒட்டுக்கா கலந்துப்பாங்க. அதே போல சின்ன சின்ன இடங்கள்ல ரெண்டு பேரும் சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. மேலும் மறைமுகமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் கூடி சீக்கிரமா ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்றதா ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களோட டிவோர்ஸ் கேஸ் கோர்ட்டுக்கு வந்திருக்கு. கோர்ட்ல இன்னும் எந்த விதமான தீர்ப்பும் அறிவிக்காம இருக்காங்க. நேத்து தான் முதல் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ கூட ஃபேன்ஸ் பலருமே இன்னொரு தடவை யோசிங்க, பசங்களுக்காக யோசிங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களோட இந்த முடிவுல எந்த ஒரு மாற்றமும் இந்த 2 வருஷத்துல தெரியல. சோ கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வாங்கி பிரிய தான் போறாங்க அப்படின்ற மாதிரி சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத நீங்களும் மறக்காம சொல்லிடுங்க.